மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவில் தமிழரசு கட்சிக்குள் நீடிக்கும் குழப்பம். ரணில் வெற்றி பெற்று தமிழர்களுக்கு தீர்வு தருவார் என மாவை நம்பிக்கை. மாற்றத்திற்கு எதிரான வடக்கு மக்களின் நிலைப்பாடு குறித்த அனுரவின் கருத்து. இனவாத நோக்கம் கொண்ட கருத்தல்ல என்கிறார் சுமந்திரன். ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையின் உணவு திருவிழாவில் பலர் பங்கேற்பு. கலாசார மற்றும் இசை நிகழ்ச்சிகளின் சங்கமம். மகாவிஷ்ணுவின் கைது சரியானதே என்கிறார் திருமாவளவன். அரச பாடசாலைக்குள் சனாதன சக்திகள் ஊடுருவியுள்ளதாகவும் குற்றச்சாட்டு. பிரான்சின் புதிய பிரதமர் தெரிவுக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டம். இடதுசாரி கூட்டணியை சேர்ந்தவரை பிரதமராக்க கோரிக்கை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்ற முடிவை எடுப்பதில் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் நீடிக்கும் குழப்பம் தமிழ் மக்கள் மத்தியில் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் கூடிய கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க முடிவெடுத்திருந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்று தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்ட பின்னர் நேற்றிரவு காங்கேசன்துறையில் உள்ள மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று ஜனாதிபதி கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
தேர்தலிலே ஒரு வேட்பாளராக இருப்பவர் அவர் என்னை சந்திக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வருவதற்கு வந்திருக்கின்றார், சென்று சந்திப்பதற்காக. நாங்கள் அவரை ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் என்ற முறையிலும் தேர்தலிலே வேட்பாளர் என்ற முறையிலும் அவரை சந்திப்பதற்கு நானும் சம்மதம் கொடுத்தேன். அதுபடியால் அவர் இந்த தேர்தல் நேரத்திலே வந்திருப்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளலாம். அவர் தனக்கு ஆதரவு என்று சொல்லி அவர் நினைத்தாலும் அதை பற்றி அதிகம் நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை.
நான் குறிப்பிட்டது என்னவென்றால், தேர்தல் முடிந்ததும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த இனப்பிரச்சனைக்காக ஒரு 3 மாத அவகாசத்துக்குள் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி சமஷ்டி இலங்கையின் தலைவராக நீங்கள் வந்து இனப்பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். அது நடைபெற வேண்டும் என்று நம்புகிறோம். அவர் பெரும்பாலும் எங்களுடைய பிரதேசங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். நான் சொன்னேன், அதை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நம்புகிறோம் நீங்கள் ஜனாதிபதியாக வருவீர்கள் என்று. அது நாங்கள் வாழ்த்து சொல்வது அல்ல பிரச்சனை. 3 மாத கால ஒரு அவகாசத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி ஒரு சமஷ்டி நாட்டினுடைய தலைவராக நீங்கள் இருந்து இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. தேர்தல் முடிந்ததும் இந்த விடயங்களில் நான் அக்கறை கொண்டு இந்த விடயங்களில் தான் செய்யக்கூடிய அத்தனையையும் செய்வதற்கு தான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வாக இந்தியாவின் தலையீட்டுடன் கொண்டுவரப்பட்ட 13வது திருத்தத்தின் கீழான அதிகாரங்களை மத்திய அரசு படிப்படியாக பறித்து வந்த நிலையில் இணைந்து வடக்கு கிழக்கையும் பிரிப்பதற்கு முன்னின்ற மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க யாழில் வைத்து வெளியிட்ட கருத்து இனவாதத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்காது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள பெரும்பான்மை மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கும் போது வடக்கில் உள்ள தமிழர்கள் அந்த மாற்றத்திற்கு எதிராக எவ்வாறு செயற்படுவீர்கள் என கேள்வி எழுப்பியமானது இனவாதத்தை அடிப்படையிலான கருத்து என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியமை தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மாற்றத்தை பற்றி பேசுகிற போது தெற்கிலே கடந்த 2 வருட காலமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்ற உணர்வும் அதற்கான ஒரு முயற்சியும் நடைபெறுகிறது என்பது உண்மை. நாங்களும் மாற்றத்தை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்றம் 70 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற மாற்றம். எங்களுடைய கவலை தெற்கில் இருக்கிறவர்கள் அதிலே பங்குதாரர்களாக வராமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுது மாறப்போகிறது என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்தை நான் முதல்ல கேள்வியுற்ற போது இது ஒரு இனவாத கருத்தாக நான் கருதவில்லை. திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையிலேயும் அவர் ஒரு இனவாத கருத்தாக இதை சொல்லியிருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். சில கருத்துக்கள் சொல்லப்படுகிற போது அது எப்படியாக மக்களிடத்திலே கொண்டு செல்லப்படுகிறது என்பதை வைத்து சில எண்ணங்கள் உருவாகும். ஆகையினாலே இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், ஒரு இனவாத கருத்து இல்லை என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தையும் முழுமையாக நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர் வென்றாலும் தோற்றாலும் அதற்கும் உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் வென்றாலும் தோற்றாலும் அவர் சொல்லுகிற மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபயவும் ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்ச்சதிகாரமாக பயன்படுத்திய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை மீளெடுப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். அரசியல் அமைப்பை மதித்து அதன் சட்ட ஏற்பாடுகள் பாதிக்காத வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஜனநாயக ரீதியான அரசாட்சி ஒன்றுக்கு தலைமைத்துவத்தை வழங்குவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இருவகையான எதேச்சதிகாரமான ஆட்சியின் ஊடாக இந்த நாட்டின் ஜனநாயகத்தை சீரழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாகவும் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். கடந்த ஆட்சியாளர்கள் நாட்டிற்குள் சர்வாதிகார போக்கை உருவாக்கி இனவாதத்தையும் இனபேதத்தையும் மதவாதத்தையும் மத பேதத்தையும் அரச நிகழ்ச்சி நிரலில் உயர்மட்டத்திற்கு கொண்டு சென்றிருந்தார்கள் எனவும் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். தற்போதைய புதிய பதில் ஜனாதிபதியும் எதேச்சதிகாரத்தை மேலோங்கச் செய்து நிறைவேற்று அதிகாரத்தை மையப்படுத்திக் கொண்டு தன்னிச்சையாக அரசியலமைப்பின் சட்ட விதிமுறைகளை வெளிப்படையாக மீறியதாகவும் சஜித் பிரேமதாச சாடியுள்ளார். இதன் மூலம் தமக்கு விருப்பமான காவல்துறை மாதிபரை நியமித்துக் கொள்வதற்கும் நடவடிக்கை எடுத்தார்கள் என்ற போதிலும் தற்போது உச்ச நீதிமன்றம் அதனை மீளெடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பதில் ஜனாதிபதி இந்த நாட்டு மக்களின் மக்கள் ஆணையையும் வாக்குரிமையையும் மீறி உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு இடமளிக்காமையானது அடிப்படை உரிமையை மீறும் செயற்பாடு எனவும் அவர் சாடியுள்ளார். நாட்டின் அரசியலமைப்பு ஒரு தனி நபரை மையப்படுத்தியதாக இல்லாமல் ஜனநாயகம், சுதந்திரத்திற்கான மக்கள் உரிமை மற்றும் தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த போன்ற விதத்தில் தயாரிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்பார்ப்பதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை இல்லாது செய்கின்ற அரசியலமைப்பிற்கு தலைமைத்துவத்தை வழங்குவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பில் உள்ள 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக சஜித் பிரேமதாச வாக்குறுதி அளித்துள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றமை தொடர்பாக அவருடன் கூட்டணி அமைத்துள்ள ரவூப் ஹக்கீம் மற்றும் ரிசாட் பதியுதீன் ஆகியோர் முஸ்லிம் சமூகத்திற்கு விளக்கமளிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா உலமா கட்சி வலியுறுத்தியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் குறித்து சமகால அரசியல் தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
ரவுப் ஹக்கீம் முஸ்லிம் சமூகத்தின் துரோகி என கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் தாம் பகிரங்கமாக கூறி வருவதாகவும் முபாரக் அப்துல் மஜீத் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தம்மை தூற்றிய பழைய புதிய முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் தற்போது ஹக்கீமை தூற்றுகிறார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். ஹக்கீம், ரிசாத் மற்றும் தமிழ் கூட்டமைப்பு முட்டுக் கொடுத்த மைத்ரி ஆட்சியானது மஹிந்த ஆட்சியை விட மோசமானது என்பது அனைவரும் அறிந்த உண்மை எனவும் ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்சியொன்றிலிருந்து சுகபோகம் அனுபவித்துவிட்டு சந்தர்ப்பத்திற்கு கட்சி மாறுபவன் நிச்சயம் பெரும் மோசடிக்காரன் எனவும் முபாரக் அப்துல் மஜீத் மேலும் சாடியுள்ளார்.
இலங்கையில் தமிழ் மக்கள் பலரின் உயிரை காவு கொண்டு முள்ளிவாய்க்கால் யுத்தம் இடம்பெற்றமைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை காரணம் காட்ட முடியாது எனவும் அதற்கு இந்திய அரசாங்கமே முழு காரணம் என புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆரம்பித்து இந்திய அரசாங்கமே அதனை அளித்தது எனவும் யுத்தம் முடிவடைந்து எந்த அரசாங்கமும் முன்னாள் போராளிகளுக்கு உதவிகளை செய்ய முன்வராத நிலையில் ரணில் விக்ரமசிங்கவே அதற்கு முன்வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா தலைமையில் வடக்கு கிழக்கு முன்னாள் போராளிகளுக்கான கலந்துரையாடல் நேற்றைய தினம் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் இடம்பெற்ற நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய அரசாங்கம் சரியா இருந்தால் இன்றைக்கு எங்களுக்கும் இன்றைக்கு எப்ப இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் யுத்தம் எங்களை மக்கள் கொத்து கொத்தா சாகுக்குள்ளே நின்றுருக்கும். நாங்கள் முழு பழியும் இலங்கை அரசாங்கத்தில் போட இயலாது. என்ன காரணம் என்றால் இந்த இந்திய அரசாங்கம் எங்களுக்கு அருகாமையிலே இலங்கையில இருந்த மிகப்பெரிய சாவக்கேடு எங்களுக்கு. இயக்கத்தை உருவாக்குனது அவன், அழிச்சது அவன். ஆனால் இப்போ வந்து முழுக்க இந்தியாவுக்கு பின்னால் நிற்கிறான் எங்களோட அரசியல்வாதி மாதிரி. ஆனால் இதால ஒன்றுமே நடக்க போறதில்லை. ஆனால் இவ்வளவு கடந்து கொண்டிருக்கையில நாங்கள் சொல்லணும்னா துன்பங்களை சகலதை அனுபவிச்ச நாங்கள் புலிகள். இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஒரு நாள் இல்ல ஒரு மனத்தியாலம் இருந்தாலும் தடுப்புல இருந்தவங்க எங்களோட போராளிகள். அப்படி இருக்கையில தான் இப்ப முடிவெடுத்த நாங்கள் 15 வருஷம் கடந்த நிலையில எங்களுடைய அரசியல் யாருமே எங்களுடைய மக்களையோ எங்களுடைய போராளிகளுக்கோ வடகிழக்குல ஒரு மாதிரி பண்ணியோ ஒரு தொழிற்திட்டங்களே எதுவுமே உருவாக்கி இவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்காத காரணத்தினால் எங்களோட போராளிகள் பலதரப்பட்ட அரசியல்வாதிமாருக்கு பின்னால கை கட்டி நிற்கிறார்கள். அங்கால முழு பேருக்கு பின்னால அதுவும் என்ன சலாம் போடுற ஆக்களுக்கு தான் அங்க இடம். அடைக்கலனா இருக்கலாம், சால்சா இருக்கலாம், சிறியனா இருக்கலாம். ஐயா ஆண்டா தான் அவங்களுக்கு போராளி. ஆனா கதைக்கிறவனுக்கு இல்ல இடம்.
இலங்கை இந்திய முகவர்களே குடிசார் சமூக அமைப்புகளில் காணப்படுகின்றனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். குடிசார் சமூக அமைப்புகள் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை வழங்கியுள்ள நிலையில் தனது முகநூல் பதிவில் செல்வராசா கஜேந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் தேர்தல் பரப்புரைகளும் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருப்பினும் தேர்தலை புறக்கணிக்க வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் பரப்புரைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வடக்கு கிழக்கில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை தாயகத்தில் பலரும் வழங்கி வரும் நிலையில் குடிசார் அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன.
இவ்வாறான நிலையில் அரசியல் கட்சிகளை விட கேவலம் கெட்டவர்களாக குடிசார் சமூக அமைப்புகள் காணப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குடிசார் சமூக அமைப்புகள் என்ற போர்வைக்குள் இருக்கும் இலங்கை இந்திய முகவர்களே இவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இவர்கள் அரசியல்வாதிகளை விடவும் ஆபத்தானவர்கள் எனவும் செல்வராசா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிளிநொச்சி இயக்கத்தில் உள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் உணவு திருவிழா 2024 இன்று இரண்டாவது நாளாகவும் இடம்பெறுகின்றது. ஐபிசி தமிழ் ஊடக குழுமம் மற்றும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையின் தலைவரான கந்தையா பாஸ்கரன் பங்கேற்று இந்த உணவு திருவிழாவை மெருகூட்டியுள்ளார்.
ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் நேற்று ஆரம்பமான உணவு திருவிழாவில் பங்கேற்க சென்றவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் வயது வந்தவர்கள் என பலரும் இந்த உணவு திருவிழாவில் பங்கேற்றுள்ளனர். இந்த உணவு திருவிழாவில் தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளை வருகை தந்தவர்கள் விரும்பி உண்டதுடன் தமது பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளனர். இந்த உணவு திருவிழாவின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் 13 மற்றும் 14 திகதிகளிலும் இடம்பெறவுள்ளது. இன்று இரண்டாவது நாளாக நடைபெறும் உணவு திருவிழாவில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாத்திரமல்லாமல் புலம்பெயர் தேசங்களில் இருந்து வருகை தந்தவர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த திருவிழாவில் இயற்கை முறையில் செய்யப்பட்ட உணவுகளுடன் கலாசார நிகழ்வுகளும் இடம்பெறுகின்றன. குறிப்பாக பண்ணையில் உள்ள பொழுதுபோக்கு செயற்பாடுகளுடன் வான வேடிக்கைகள், வில்லுப்பாட்டு, காத்தவராயன் கூத்து, பறை இசை, தவில் மற்றும் நாதஸ்வர இசை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டில் புள்ளடியிட்ட பின்னர் வாக்குச்சீட்டை ஒளிப்படம் எடுத்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த அதிபர் எதற்காக இதனை புகைப்படம் எடுத்தார் என்பது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் கடந்த 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு வலயக்கல்வி அலுவலகத்தில் வாக்களிக்க தயார் செய்யப்பட்ட 6 வாக்கெடுப்பு நிலையங்களில் முதலாவது வாக்கெடுப்பு நிலையத்திற்கு பொறுப்பாக இருந்த அதிபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் அதிபராக பணியாற்றும் 56 வயதுடைய இவர் வாக்குச்சீட்டில் புள்ளடியிட்ட பின்னர் தனது கை தொலைபேசி மூலம் ஒளிப்படம் எடுத்துள்ளார். இதனை அவதானித்த தேர்தல் கடமையில் இருந்த குறித்த நிலையத்திற்கு பொறுப்பான ஒருவர் மேற்படி விடயமாக முல்லைத்தீவு தேர்தல் அலுவலகத்திற்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் அங்கு சென்ற தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் குறித்த அதிபரின் தொலைபேசியை பெற்றுக் கொண்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுக்கான பகிரங்க விவாதத்தில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தவர்களை பங்கேற்குமாறு மார்ச் 12 இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இன்றைய தினம் இரண்டாம் நாள் விவாதம் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தூய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் ஒன்றிணைந்து மார்ச் 12 இயக்கத்தை உருவாக்கியிருந்தனர். அந்த இலக்கை அடைந்து கொள்வதை உறுதிப்படுத்தும் நோக்கில் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வேட்பாளர்களின் பங்கேற்புடனான பகிரங்க விவாதத்தை நடத்துவதற்கும் அதனை அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்புவதற்கும் மார்ச் 12 இயக்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த வகையில் கட்டம் கட்டமாக பகிரங்க விவாதத்தில் பங்கேற்பதை 38 வேட்பாளர்களில் 16 பேர் உறுதிப்படுத்தியிருந்த போதிலும் பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் உள்ளடங்களாக 22 பேர் தமது பங்கேற்பை இதுவரையில் உறுதி செய்யவில்லை என மார்ச் 12 இயக்கம் கூறியுள்ளது. நேற்றைய தினம் ஆரம்பமான முதல் நாள் விவாதத்தில் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் தலைவர் திலித் ஜெயவீர மாத்திரமே கலந்து கொண்டிருந்தார். சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, ப. அரியநேத்திரன் ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்பதாக உறுதி வழங்கிய நிலையிலும் பங்கேற்கவில்லை. இவ்வாறான நிலையில் பங்கு பெற்றலை உறுதிப்படுத்திய வேட்பாளர்கள் பகிரங்க விவாதத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என அந்த இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் தான் அவசியம் கலந்து கொள்ள வேண்டியுள்ளதால் கலந்து கொள்ள முடியாது என அறிவித்துள்ளதாக IBC தமிழுக்கு தெரிவித்துள்ளார். இன்று இரண்டாம் நாள் விவாதம் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நோயாளிகள் பாதுகாப்பு சம்பந்தமான செயற்றிட்டங்களை நடைமுறைப்படுத்திய வைத்தியசாலைகளுக்கு இடையில் இடம்பெற்ற போட்டியில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு 2 தேசிய விருதுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மன்னார் பொது வைத்தியசாலையில் அண்மையில் சிந்துயா எனும் இளம் தாயின் உயிரிழப்பு பேசுபொருளாக இருந்த நிலையில் குறித்த விருது வழங்கப்பட்டுள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. உலக சுகாதார நிறுவனத்தினால் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் சர்வதேச நோயாளர் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சுகாதார அமைச்சின் சுகாதாரத்தரம் மற்றும் பாதுகாப்பு பணியகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய நிகழ்வு நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நோயாளிகள் பாதுகாப்பு சம்பந்தமான செயற்றிட்டங்களை நடைமுறைப்படுத்திய வைத்தியசாலைகளுக்கு இடையில் இடம்பெற்ற போட்டியில் 2 சிறப்பு விருதுகள் கிடைத்துள்ளன. 200க்கும் மேற்பட்ட மத்திய மற்றும் மாகாண சுகாதார நிறுவனங்களுள் அகில இலங்கை ரீதியில் இடம்பெற்ற போட்டியில் வடமாகாணத்திலிருந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை மாத்திரமே இந்த சிறப்பு விருதை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மஹிபால மற்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் அசாதேம் ஹனீஃபா விருதுகளை பெற்றுக் கொண்டார். இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.